கேள்வி பார்வையாளருக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் விசிக வழக்கறிஞர் காயல் அகமது சாஹிப் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
இன்றைய தினம் வந்து தொகுதி மறுசீரமைப்பு சம்பந்தமாக வந்து தமிழ்நாடு முதலமைச்சர் mk stalin தலைமையில் வந்து ஒரு கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் வந்து பல்வேறு தீர்மானங்கள் வந்து நிறைவேற்றப்பட்டிருக்கு. குறிப்பாக பார்த்தோம்னா அந்த தொகுதி மறுசீரமைப்பு என்பது வந்து தற்போது தேவையில்லை, ஒரு 25 ஆண்டுகள் வந்து ஒத்துவைங்கன்ற மாதிரியான ஒரு தீர்மானத்தை முக்கிய தீர்மானமா நிறைவேற்றிருக்காங்க. அடுத்த கட்ட கூட்டமாக கூட ஹைதராபாத் நடைபெற இருக்கிறதா ஒரு தகவல் இருக்கிறது. தமிழ்நாடு முதலமைச்சர் mk stalin அவர்கள் இந்த கூட்டியிருக்கின்ற இந்த கூட்டத்தை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
இது ஒரு அவசியமான மீட்டிங். ஏற்கனவே நாடு ஃபுல்லா இருக்கக்கூடிய அரசியல் நோக்கர்கள் வந்து மிகவும் எதிர்பார்த்த ஒரு மீட்டிங் தான் அது. ஒரு நல்ல ஒரு கலந்துரையாடல். தமிழ்நாட்டுக்கும் தமிழ்நாட்டு முதலமைச்சருக்கும் இந்திய அளவுல என்ன மரியாதை இருக்கிறது என்பதை கட்டியம் கூறிய ஒரு அமர்வு இது. நிச்சயமாக 5 மாநிலத்துறை முதல்வர்கள், 7 கட்சியுடைய தலைவர்கள், இப்படி பிரமுகர்கள் வந்திருக்கிறாங்க. தமிழ்நாட்டுடைய கோரிக்கையில் நியாயம் இருக்கிறது. delimitation சொல்லக்கூடிய அந்த தொகுதி மறுவரை செய்தால் நிச்சயமாக தென்னிந்திய மாநிலங்கள் வந்து மிகப்பெரிய பாதிப்புக்கு உள்ளாகும் என்று நாம் வந்து தொடர்ச்சியாக நாம் கூறி என்பதை இவங்க உறுதிப்படுத்திருக்கிறாங்க. அடுத்த கட்ட நிகழ்வு வந்து தேசிய அளவுல, இந்திய அளவுல வந்து பேசப்பொருளாகும். ஏற்கனவே நாடாளுமன்றத்துல தமிழ்நாட்டை சேர்ந்த 39 எம்பிகளும் வந்து இந்த தொகுதி மறுவரையை எதிர்த்து மிகப்பெரிய ஒரு ஆர்ப்பாட்டத்தை, நெருக்கடியை ஒன்றிய பாஜக அரசுக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு எதிராக அவருடைய குரல் வழியை நசுக்கும் வகையில வந்து ஒன்றிய அரசு வந்து தொடர்ச்சியாக நடந்து கொண்டிருக்கிறது. ஒருபடி மேலே போய் சொல்லி இந்த மாதிரி தொகுதி மறுவரையை எதிர்க்கக்கூடிய தமிழ்நாட்டின் குரலை வந்து பிரதிபலிக்கக்கூடிய அத்தனை நாடாளுமன்ற உறுப்பினர்களையும் சஸ்பெண்ட் செய்யணும் அளவுக்கு அவங்க பேசுறாங்கன்னு சொன்னா, அப்ப தொகுதி மறுவரை செய்ததுல வந்து பாஜக அரசுக்கு இருக்கக்கூடிய அதீத வேட்கையும் அவசரமும் நமக்கு மிகப்பெரிய சந்தேகத்தை ஏற்படுத்தியது. அந்த சந்தேகம் உண்மைதான். நிச்சயமாக தமிழ்நாடு பாதிக்கப்படும் தான். கேரளா, கர்நாடகா, ஆந்திரா, தெலுங்கானா என்று உட்பட தென் தமிழகம் ஃபுல்லா பாதிக்க, தென் இந்தியா ஃபுல்லா பாதிக்கும் என்பதைத்தான் இன்றைக்கு வந்திருந்த முக்கிய பிரமுகர்கள், கட்சி தலைவர்கள், முதலமைச்சர்களுடைய இந்த அரங்கம், இந்த அமர்வு வந்து உறுதிப்படுத்துகிறது.
இதுல குறிப்பா பார்த்தோம்னா பாஜகவை சார்ந்தவர்கள் வந்து பல்வேறு நபர்கள் வந்து இன்னும் அந்த மாதிரியான வந்து எந்த ஒரு அறிவிப்புமே வெளியிடல. அதுக்குள்ள வந்து stalin அவர்கள் வந்து வழக்கம் போல தங்களுடைய அந்த பிரிவினவாத அரசியலை பண்றாருன்ற மாதிரி ஒரு கருத்தை வைக்கிறாங்களே.
அப்படி சொல்றது யாரு? அண்ணாமலை தானே. அதுக்குதான் DK Sivakumar துணை முதலமைச்சர், கர்நாடகா துணை முதலமைச்சர் அழகா பதில் சொல்லியிருக்கிறாரு. எங்க கிட்ட வேலை செஞ்ச ஆளுதான் அவரு, எங்களுக்கு செர்வண்டா இருந்தவரு, எங்க மாநிலத்துல வேலைக்காரரு, நாங்க யாருன்னு அவருக்கு தெரியும், எங்க பவர் என்னங்கிறது அவருக்கு தெரியும், சும்மா அவரு கத்திட்டு கிடக்கட்டும் அப்படின்ட்டு ரைட் ஹேண்ட்ல டீல் பண்ணிட்டு போயிட்டாரு. அதனால அண்ணாமலை பேசுவதையெல்லாம் இந்த டீலிமிட்டேஷன்ல வந்து பொருத்தி பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. அவங்க என்னத்தை தான் வந்து உருண்டாலும் இங்க ஒரு மண்ணு ஒட்ட போறது இல்லை. அவ்வளவு ஏன், இன்னைக்கு காலையில மோகன் பகவத் சொல்லியிருக்காரு, RSS உடைய தலைவர், இந்தியா ஃபுல்லா RSS வந்து பயங்கரமா வளர்ச்சி பெற்றிருக்கலாம், தமிழ்நாட்டுல வந்து நல்ல ஒரு வளர்ச்சி பெற்றிருக்கிறது, நிறைய உறுப்பினர்கள் சேர்ந்திருக்கிறாங்கன்னு சொல்றாரு. முதல்ல உறுப்பினர் எத்தனை பேர் சொல்ல முடியுமா? தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய RSS உறுப்பினர்கள் இவர்கள் என்று உங்க அடையாளம் காட்ட முடியுமா? முதல்ல ஒரு அடையாள அட்டையாவது இருக்கிறதா? RSS உடைய மொத்த உறுப்பினர் எண்ணிக்கைன்னு சொல்ல முடியுமா? அதெல்லாம் சொல்ல முடியாது. அத்தகைய சித்தாந்தத்துல இருக்கக்கூடிய அவர்கள் எல்லாமே அண்டர் கிரவுண்ட் வேலையை செய்யக்கூடிய ஒருவருடைய அந்த அரசியல் கட்சியினுடைய தலைவர் எப்படி பேசுவாரு? அதான் அண்ணாமலை பேசியிருக்கிறார். அதனால அண்ணாமலை பேச்சுலாம் எடுபடாது.
இல்ல, இருந்தாலும் ஒரு கருப்பு கொடி ஒரு போராட்டத்தை அறிவிச்சிருக்காங்க. தமிழ்நாடு முழுவதும் அவங்களுடைய எதிர்ப்பை தெரிவிக்கிறாங்க. தமிழ்நாட்டுல ஊழல், லஞ்சம், கற்பழிப்பு, இன்னும் பல்வேறு பிரச்சனைகள், கொலைகள் எல்லாம் அனுதினமும் நடக்கும்போது stalin அவர்கள் வந்து இதை திசை திருப்பதான் இந்த மாதிரியான வேலைகள்லாம் செய்யறான்னு சொல்றாங்க.
stalin வந்து திசை திருப்புறாரு, இந்த மாதிரி ஊழல் லஞ்சம்லாம் இருக்குன்னு சொல்றாரு. எடப்பாடியார் ஏன் வந்து ஆதரவு கொடுக்குறாரு? அதிமுக ஆதரவு கொடுத்திருக்கா இல்லையா? பாஜகவை தவிர சர்வ கட்சியிலும் ஆதரவு. இந்த delimitation சொல்லக்கூடிய தொகுதி மறுவரை கூடாது என்று சீமான் ஆள் அனுப்பலையே தவிர சீமான் என்ன சொல்றாரு? நாம் தமிழர் கட்சி இது ஆதரவு தான் சொல்றாரு, இது தப்பு தான் சொல்றாரு. நேற்று வந்த தவெக புஸ்ஸி ஆனந்த் கூட வந்து கலந்து கொண்டாரா இல்லையா அந்த மீட்டிங்ல? அப்ப பார்த்தீங்கன்னா அப்ப இவங்களுக்குலாம் என்னது ஊழல் லஞ்சம் இருக்குன்னு சொல்லக்கூடிய இந்த அதிமுக தவெக கூட இந்த விஷயத்துல வந்து தொகுதி விஷயம் தமிழ்நாட்டுக்குள்ளது என்று சொல்லும் போது அரைவேக்காடுத்தனமா கருப்பு கொடியை பிடித்து கொண்டு நின்றுகிட்டு ஊழல் லஞ்சம் இருக்கு, அதை மறைப்பதற்காகத்தான் சொல்றது எந்த அளவுக்கு பொருத்தம் என்று பாருங்கள். அப்ப இவர்கள் வந்து தமிழ்நாட்டு அரசியலை நடத்துவதற்கு ஒரு தகுதியற்றவர்கள் காமிக்கிறாங்க. தமிழ்நாடு பாதிக்கப்பட போகிறது, நம்முடைய மாநிலம் பாதிக்கப்பட போகிறது, நம்ம மக்கள் பாதிக்க போறாங்க, பாதிப்படைய போறாங்க, நம்முடைய பிரதிநிதித்துவம் வந்து குறைய போகிறது. 39 எம்பியா இருக்கிறது 31ஆக குறைய போகிறது. 8 எம்பி நம்ம வந்து குறைச்சு போட்டுருவாங்க நமக்கு. அல்லது யூபி, பீகார், உத்தரப்பிரதேசம், ராஜஸ்தான், மத்திய பிரதேசம் தான் வந்து நம்மை விட பல மடங்கு அதிக எம்பி வந்துட்டீங்கன்னா தமிழ்நாட்டுடைய குரல் நசுக்கப்படும் என்று சொல்லும் போது அட்லீஸ்ட் உங்களுக்கு அமைதியாவா இருந்துக்க வேண்டும். அண்ணாமலை உண்மையிலேயே பாஜக வந்து இங்க தமிழ்நாட்டில் வந்து கால் ஊன்ற வேண்டும், தமிழ்நாட்டு அரசியல் அவங்களுக்கு பிரதிநிதித்துவம் வேணும்னு சொன்னா இந்த விஷயத்துல அமைதியாவா இருந்து தொலைஞ்சிட்டு போயிருக்கலாம். அமைதியா இருக்கக்கூடாது. சட்டப்படி வந்து என்ன செய்ய வேண்டும்? அந்த பாலிடிக்ஸ்ல அந்த அரசியல்ல உள்ள கருத்து வேறுபாடுகளை கலைந்து தமிழர்களாக நின்றுக்கணும். அப்ப இவங்க தமிழர்களுடைய அரசியலும் புரியறது இல்லை, சட்டமும் தெரியும். நான் கேட்கிறேன், கடந்த காலங்கள்ல வந்து கொலை நடக்கவே இல்லையா? பாஜக ஆளக்கூடிய மாநிலத்தினுடைய இண்டெக்ஸ் பார்ப்போமா? உத்தரப்பிரதேசத்துல வந்து எவ்வளவு கொலை பார்ப்போமா? உத்தரப்பிரதேசத்துல எவ்வளவு கற்பழிப்பு, பாலியல் பலாத்காரம், அந்த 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 இண்டெக்ஸை பேசுவோமா? அப்ப அண்ணா, அதான் திரும்பவும் சொல்றேன், அண்ணாமலை வந்து இப்படி பண்றது 4ஆம் தர 5ஆம் தர அரசியல், இப்படித்தான் வந்து அவர் பண்ணுவாரு. அதை நம்ம கண்டுக்கிற வேண்டிய அவசியமே இல்லை. 2026ல செம அடிபுகும். எப்படின்னா பாஜகவை தனிமைப்படுத்தி அவங்க வந்து 5வது இடத்துக்கு தள்ளக்கூடிய வேலைகளை நம்ம பார்க்கிறோம். அதை ஒட்டுமொத்த தமிழ்நாடு மக்களும் கருத்து வேறுபாடுகளை கலைந்து யாருக்கு ஓட்டு போடு, பாஜக ஓட்டு போடாத அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் வரும். ஏன் நம்ம தமிழ்நாட்டை வஞ்சிக்கக்கூடிய விஷயமா சொல்ற, தமிழ்நாட்டுடைய அந்த மக்களுடைய ஒட்டுமொத்த குரல்களை ரசிக்கக்கூடிய ஒன்றிய அரசுக்கு பக்கபலமாக அந்த பாஜக நிற்குது என்று சொன்னால் 2026ல சந்தில மூத்திர சந்தில கூட நிப்பாட்டணும் அப்படிங்கிற முடிவைத்தான் தமிழக மக்கள் எடுப்பாங்க.
இதுல குறிப்பா பார்த்தோம்னா இந்த தொகுதி மறுவரை சம்பந்தமா பார்க்கும்போது தென்னிந்திய மாநிலங்கள் வந்து கூடுதலா பாதிக்கப்படுன்ற மாதிரியான பல்வேறு கருத்துக்களை வந்து கர்நாடகா துணை முதல்வர் கூட டி.கே. சிவகுமார் சொல்லியிருக்காங்க. அது மாதிரியான பல்வேறு கருத்துக்களை முன்வைக்கிறாங்க. தென்னிந்தியாவை பாஜக வந்து இன்னும் குறி வைக்கிறது வந்து நிப்பாட்டலையா?
ஆக்சுவலா டீலிமிட்டேஷனை பொறுத்தவரையில கடந்த 1971ல வந்து இது பேசு பொருளாகி 76ல ஃப்ரீஸ் பண்றாங்க. யாரு? நம்முடைய இந்திரா காந்தி அம்மையார். 25 வருஷத்துக்கு என்ன செய்ய தேவையில்ல, நீங்க வந்து ஃபேமிலி பிளானிங்கை வந்து அப்ளை பண்ணுங்க, மக்கள் தொகை கட்டுப்பாடு, இந்த பெருக்கத்தை கட்டுப்படுத்தக்கூடிய ஸ்கீம்ஸை கொண்டு வாங்க என்று சொல்லி அவங்க அறிமுகப்படுத்தி வந்து கொண்டிருக்கிறது. இதே கருத்து 2001 வாஜ்பாய் பீரியட்ல வந்தது. இப்ப வாஜ்பாய் அவர்கள் இவர்கள் பெரிய மதிக்கக்கூடிய இந்த RSS Sangh பரிவார பாஜக அந்த சங்கிகள் பெரிய மதிக்கக்கூடிய பெருந்தலைவராக ஏற்றி போட்டக்கூடிய அந்த வாஜ்பாய் பிரதமராக இருக்கும்போது என்ன முடிவெடுக்கிறாரு? இல்ல ஒப்பேராது, இந்தியா மாநிலங்கள்ல வந்து ஒரு மாநிலத்துல வந்து ஃபேமிலி பிளானிங், உதாரணமா குடும்ப கட்டுப்பாடை வந்து சரிவர நிறைவேற்றுறாங்க. தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா, கர்நாடகா போன்ற இந்த தென் இந்தியா மாநிலங்கள் வந்து சரிவர நிறைவேற்றி கொண்டு வர்றாங்க. அவங்க வந்து மக்கள் தொகையை கட்டுப்படுத்தி விட்டார்கள். ஆனா உத்தரப்பிரதேசம், பீகார், ராஜஸ்தான் எல்லாம் வந்து தாறுமாறா இருக்கு மத்திய பிரதேசத்துல. அப்ப இந்த நிலையில தொகுதி மறுவரையை வந்து மக்கள் தொகையின் அடிப்படையில வந்து நம்ம செய்தான்னா ஒரு கண்ணுல வெண்ணையும் ஒரு கண்ணுல சுண்ணாம்பு ஆகும். தேவையில்லாம ஒரு இந்தியாவில வந்து ஒரு தேவையில்லாத பிரச்சனையை உண்டு பண்ற மாதிரி இருக்கும். யுனைடெட் ஸ்டேட்ஸ் ஆஃப் இந்தியா தான் ஃபெடரலிசம்னு சொல்லக்கூடிய கூட்டாட்சி தத்துவத்திற்கு அது வந்து எதிராக வந்து முடியும் என்ற சொன்னது அடிப்படையில, எதிர்கட்சிகளால் வலியுறுத்துற அடிப்படையில அவர் இன்னும் ஒரு 25 இயர்ஸ் 25 வருஷத்துக்கு இதுல மாற்றம் வேண்டாம் என்று ஃப்ரீஸ் பண்றாரு. இப்ப 2026ல கண்டிப்பாக தொகுதி மறுவரை செய்து ஆகுங்க கட்டாயம் அவனுக்கு கிடையாது.
நம்ம என்ன கேட்கிறோம்? ஃபேர் delimitation, நியாயமான தொகுதி மறுவரை செய்து தாங்க என்றுதான் நம்ம கேட்கிறோம். தமிழ்நாட்டுடைய குரல் அதுதான். இன்றைக்கு கூடிய அத்தனை தலைவருடைய ஒருமித்த கருத்தும் அதுதான். அப்ப ஃபேர் delimitation எப்படி பண்ணுவீங்கன்னு கேட்கிறார், சொல்ல முடியல. அமித்ஷா வந்து சொல்கிறார், மோடி வாக்குறுதி தந்தாங்க. மோடி எனக்கு வாக்குறுதி எப்படி தர்றது? மோடியா தொகுதி வரைமுறை பண்ண போறாரு. அப்ப அமித்ஷா வந்து இப்படி சொல்றாரு, கோயம்புத்தூர்ல வந்து இப்படி இந்த மாதிரியான அவர் வாக்குறுதி தர்றாருன்னா எப்படி குறையாம இருக்கும்? அது சொல்லித்தாங்க எங்களுக்கு. எங்களுக்கு கூட்டில வேணும். ஏன்னா குடும்ப கட்டுப்பாடு திட்டத்தை சரிவர நிறைவேற்றிருக்கிறோம். சரிவர நிறைவேற்றி மக்கள் தொகையை கட்டுப்படுத்தி, அது மட்டும் இல்லாம வந்து பாத்தீங்கன்னா கல்வியில நாங்க டாப்ல இருக்கோம். தமிழ்நாடு வேலை வாய்ப்பு கொடுத்து கொண்டிருக்கிறோம். அவ்வளவு பொருளாதார நெருக்கடியிலையும் வந்து ஜிஎஸ்டி சிஜிஎஸ்டி நாங்க தான் ரொம்ப அதிகமாக இருக்கிறோம். ஜிடிபி இண்டெக்ஸ்ல வந்து இந்தியா ரெண்டாவது பொசிஷன்ல இருக்கு. இந்தியாவுக்கு தன்னுடைய அதிகமான வரி செலுத்துவதில் ரெண்டாவது மாநிலமாக இருக்கிறோம். இப்படி உற்பத்தியில எல்லாத்திலுமே முகமையா நாங்க வந்து முதன்மையா வந்திருக்கிறோம். அதை பாராட்டி எங்களுக்கு டபுள்ல தரணும். நீங்க 39 78 தாங்க, 80 தொகுதி எங்களுக்கு தாங்க. அவங்களை என்ன செய்யணும்? பீகாரு அந்த மாதிரி உத்தரப்பிரதேசம்லாம் நீங்க சர நிறைவேற்றல, நீ யோகி ஆதித்யநாத் நீ சரியில்லை, 10 வருஷம் 15 வருஷம் நீ ஆண்டு வேஸ்ட்டு, நீ கீழே இறங்கு, ஃபேமிலி குடும்ப கட்டுப்பாடை நீ நிறைவேற்று, 5-10 வருஷத்துக்குள்ள நிறைவேற்றி ஆகணும் என்று சொல்லி அவங்கள பனிஷ் பண்ணணும். எங்களை வந்து ரிவார்டு பண்ண வேண்டிய இடத்துல நாங்க இருக்கிறோம். எங்களை பனிஷ் பண்றாங்கன்னு சொன்னா இது திட்டமிட்ட ஒரு செயலு. தென் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா, கர்நாடகா, தெலுங்கானாலாம் பாஜகவுக்கு ஃபேவரான ஒரு மாநிலங்கள் இல்லை. அந்த வடக்கே இருக்கக்கூடிய அந்த கவு பெல்ட்னு சொல்லக்கூடிய பசுவளைய மாநிலங்களில் தான் அதிகப்படியான ஆட்கள் வந்துட்டாங்கன்னா ஒரு 300 பேர் அங்க போட்டுட்டோம்னா காலாங்காலத்துக்கு தென்னிந்தியாவை நமக்கு தேவையில்லை, இவங்க ஓட்டு அரசியல் நமக்கு வந்து அவசியம் இல்லை என்ற ஒரு திட்டத்தின் கீழ் தொகுதி மறுவரை செய்யப்படுகிறதா என்ற கேள்வி எழுப்பியிருக்காங்க பாருங்க. இன்னைக்கு இந்த சந்தேகம் இருக்குது பாருங்க. இந்த சந்தேகத்துக்கு பதில் சொல்ல முடியல பாருங்க. நாடாளுமன்றத்துல கேட்டு முடிச்சிட்டோம் பாருங்க. நம்முடைய திராவிட மாடல் ஆட்சியில இப்படி இருக்குன்னு சொல்லி இங்க இருக்கக்கூடிய தலைவர்கள், எம்பிக்கள், அமைச்சர்கள் வந்து தொலைக்காட்சி பேட்டிகள்ல வந்து அந்த கேள்வி அடுக்கடுக்கா தொடுக்கிறாங்களே, சங்கி மங்கிகளால பதில் சொல்ல முடியலையே. இதையெல்லாம் வைத்து பார்க்கும்போது ஆமாம், டி.கே. சிவகுமார் உட்பட பினராயி விஜயன் உட்பட அனைவருடைய கருத்தும் முதல்வர் ஸ்டாலினுடைய கருத்துக்கு ஒத்து போகிறது. நம்ம சந்தேகப்பட்டதை அவங்க உறுதிப்படுத்துறாங்க என்பதை வெட்ட வெளிச்சமா தெரியும்.
முதல்வர் ஸ்டாலின் எடுக்கின்ற இந்த முன்னெடுப்பு வெற்றி பெற வாய்ப்பு எது இருக்கிறதா?
நிச்சயமாக வெற்றி பெறும், வெற்றி பெற வேண்டும். வெற்றி பெறக்கான காலத்தினுடைய கட்டாயம். புரோரேட்டா என்று சொல்கிறார். என்ன புரோரேட்டா?
இப்ப இன்னைக்கு வந்து ஒரு எம்பி தொகுதியில வந்து 12 லட்சம் பேர் வாக்காளர்கள் என்று சொன்னால், இவங்க சொல்றாங்க உத்தரப்பிரதேசத்துல 25 லேக்ஸ் ஆயிட்ட, 25 லட்சம் பேர் இருக்காங்களே, அது எங்களுடைய குறை இல்லையே, அது அவங்களுடைய தப்புல, அது நாங்க கட்டுப்படுத்திட்டோம், கரெக்டா வச்சிருக்கிறோம். அப்ப நீங்க புரோரேட்டாவை செட் பண்ணும்போது எப்படி செட் பண்ணுவீங்க? கல்வி அடிப்படையில் செட் பண்றீங்களா? நாங்க தான் ஃபர்ஸ்ட் இருக்கிறோம். அதிகமான வேலை வாய்ப்பு அடிப்படையில் செட் பண்றீங்களா? நாங்க தான் வந்து செகண்ட் தேர்ட்ல இருக்கிறோம். அதிகமான உற்பத்தியில சொல்றீங்களா, ப்ரொடக்ஷனை சொல்றீங்களா? நாங்க தான் அதுலயே முன்னிலையில இருக்கிறோம். அதிகமான ஜிடிபி நாட்டுடைய வளர்ச்சியில பங்கு கொண்ட மாநிலம்னு சொல்லி நான் ரெண்டாவது இடத்துல இருக்கிறோம் மகாராஷ்டிராக்கு அப்புறம். அப்ப புரோரேட்டா எப்படி செட் பண்ணுவீங்க? மக்கள் தொகை அடிப்படையில் செட் பண்ண வேண்டியிருக்கும். மக்கள் தொகை அடிப்படையில் நீங்க வந்து பிக்ஸ் பண்ணீங்கன்னா அது வந்து தப்பா தானே முடியும். உத்தரப்பிரதேசத்துல வந்து எத்தனை கோடி பேர் இருக்கா? 24 கோடி பேர் இருக்கா அப்படிங்கிறீங்க. நாங்க 8 கோடி பேர் தான் இருக்கிறோம். அப்ப வந்து எங்களை விட 3 மடங்கு அதிகமா நீங்க கொடுப்பீங்களா? அதான கேள்வி. இப்ப இருக்கிறது வந்து 120 தொகுதி 150 தொகுதி கொடுத்தீங்கன்னா அப்ப என்ன அர்த்தம் இருக்குது? அவன் பான் பராக போட்டு குளிச்சு துப்பிட்டு வருவான், இவன் உட்கார்ந்து பட்டன் அமைக்கிட்டு இருப்பான் பாஜக காரன். ஆக்கிரமா இல்லையா? யார் அங்க ஓட்டு போடுறா? முதல்ல இவிஎம் மிஷினே ஃப்ராட் என்று சொல்லி கொண்டிருக்கிறோம். இவிஎம் மிஷின் சொல்லக்கூடிய எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் மின்னணு வாக்கு எந்திரமே ஒரு டுபாங்கர் என்று சொல்லி கொண்டிருக்கிறோம். இப்ப அதுலயே நீங்க எண்ணிக்கையை கூட்டி விட்டீங்கன்னா இனி காலாங்காலத்துக்கு வந்து தாமரையை தவிர வேற எதுவுமே மலராது இவிஎம் மிஷின்லையும். அப்ப அதனால stalin, முதலமைச்சர் stalin வந்து எடுக்கக்கூடிய இந்த முன்னெடுப்பு ஸ்டாலினுடைய முன்னெடுப்பு அல்ல, அவருடைய முன்னெடுப்பு மட்டுமல்ல, ஒட்டுமொத்த தமிழகத்தினுடைய குரல், ஒட்டுமொத்த தென் இந்தியாவுடைய குரல், பாசிசத்தை வீழ்த்தக்கூடிய சரியான ஒரு அச்சாரத்தை எடுத்திருக்கிறார். தமிழக முதல்வருக்கு வாழ்த்து சொல்கிறோம். விடுதலை சிறுத்தைகள் கட்சி துணை நிற்கும், துணை நின்று கொண்டிருக்கிறது. எழுச்சி தமிழர் வந்து தளபதி ஸ்டாலினுடைய குரலை வந்து ஓங்கி ஒலித்துக் கொண்டிருக்கிறார். அந்த அடிப்படையில தமிழக அரசு முன்னெடுக்கக்கூடிய தொகுதி மறுவரை விஷயத்துல விடுதலை சிறுத்தைகள் கட்சி திமுக அரசோடு இரட்டை குழல் துப்பாக்கியா செயல்படும்.
முதலமைச்சர் stalin கூட்டிய தொகுதி மறுவரையறை சம்பந்தமாக பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்தவங்க மிக்க நன்றி சார்.
நன்றி.